Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வெறும் tissue பேப்பரில் பண்ணது தான். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப். இதை நம்ம செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம தீபாவளிக்கு கம்பி மத்தாப்பு கொளுத்துவோம். அதில் எரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கறியெல்லாம் நம்ம தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி அதோட கம்பியெல்லாம் நான் சேர்த்து வச்சுப்பேன். நம்ம சிசர்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கட்டுறதுக்காக நம்ம எந்த டைப் நூல் வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் ஆயில் சக் பண்ணுறதுக்காக tissue paper வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு tissue paper எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இன்னொரு tissue பேப்பரை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோல்டு மடித்தபடியே வச்சிடலாம். அப்புறம் நம்ம சின்ன பிள்ளையெல்லாம் அந்த நோட் பேப்பரில் விசிறி மாதிரி செய்வோம் இல்லையா, அதே மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் இப்படி மடக்கி மடக்கி போட்டு எடுத்துக்கணும். பரோட்டாக்கெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம அதை ஃபோல்டு பண்ணிக்கணும். இப்போ இது மாதிரி ஃபோல்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நூல் எடுத்து சென்டர் பாயிண்ட் பார்த்து நல்லா கட்டிக்கணும். நம்ம முடிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைட்லேயும் நம்ம அழகாக அந்த ஸ்கொயர் அட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வளைவாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் அதை வளைவாக அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதை வளைவாக கட் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு அழகான பூ மாதிரி கிடைக்கும். இப்போ நீளமாக இருக்கிற அந்த பேப்பரை நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா விரித்து விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு லேயராக எடுத்து விடணும். அதில் நிறைய ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒவ்வொரு லேயராக நம்ம எடுக்க எடுக்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஃப்ளவர் ஷேப்பில் அது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடச்சிரும். இது நம்மள்கிட்ட பெரிய ஃப்ளவர் வேஸ் இருந்ததுன்னா நம்ம இதை பெருசாக பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நமக்கு அவ்வளோ பெருசு ஃப்ளவர் வேஸ் இல்லை, கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம குட்டியாக கூட நம்ம இந்த ஃப்ளவரை பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் அந்த tissue பேப்பரையே ஒரு ரெண்டு வந்து சின்ன மடிப்பில் மடிச்சுக்கிட்டு நம்ம அதே மாதிரி பண்ண வேண்டியதான். அதே மாதிரியே மடித்ததுக்கப்புறம் நம்ம நூல் எடுத்து அந்த சென்டர் பாயிண்டில் கட்டிட்டு முன்னே எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் சிசர் எடுத்து அந்த ஸ்கொயராக இருக்கிற ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம அழகாக வளைவாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மெதுவாக ஒரு ஒரு லேயராக பிரிக்கணும். இந்த tissue paper வந்து ரொம்ப சாஃப்டாக மெலிசாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம பார்த்து தான் எடுக்கணும். நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா அது கிழிஞ்சிரும். ஸோ நம்ம மெதுவாக ஒரு ஒரு லேயராக நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா அழகாக நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வெள்ளை ரோஜா நமக்கு கிடைச்சிரும். இதே மாதிரியே நமக்கு எத்தனை ரோஜா வேணுமோ அத்தனை ரோஜா நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து ஒயிட் tissue பேப்பரில் பண்ணதுனால ஒயிட் கலர் மாதிரி இருக்குது. இதே நம்ம எல்லோ கலர் tissue paper இல்லை எத்தனையோ கலரில் tissue பேப்பர்லாம் இருக்குது, அதில் பண்ணோம்னா இன்னுமே அழகாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டில் ஸ்கெட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட ட்ராப் லேசாக தண்ணி ட்ராப் விட்டு நம்ம அதை வந்து இந்த இந்த tissue paper மேலே விட்டோம்னா அது அப்படியே அந்த கலர் வந்து அதில் ஃபுல்லாகிடும். அதில் கூட நம்ம செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த கம்பி மத்தாப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம அந்த ரோஜாவோட பேக் சைடில் ஒரு நூல் எடுத்து நம்ம சுற்றிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன், இது tissue paper தானேன்னு சொல்லிட்டு அந்த கம்பியை உள்ளே விட்டு அப்படியே சொருகி எடுத்துட்டேன். இது வந்து நிற்காது, இது சருன்னு சறுக்கு மரத்தில் இறங்குற மாதிரி இறங்கிடும். ஸோ நம்ம வந்து கம் வச்சு ஒட்டிக்கலாம், இல்லை நூல் வச்சு கட்டிக்கலாம். இது மாதிரி நம்ம அந்த கம்பி மத்தாப்பு கம்பியெல்லாம் எடுத்து இந்த பூவுக்கு பேக் சைடில் பூவுக்கு பேக் சைடில் வச்சு நல்லா கட்டிட்டோம்னா நமக்கு அழகான ஃப்ளவர் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வீட்டில் ஃப்ளவர் வேஸ் எது இருந்தாலும் சரி, இல்லை நம்மளே இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லலாம் நான் எப்படி ஃப்ளவர் வேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் வந்து நம்ம அழகாக இதை சொருவிக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நம்ம வீட்டில் நார்மலாக இருக்கிற இந்த tissue பேப்பரில் எவ்வளோ அழகான நமக்கு ஃப்ளவர் வேஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம வீட்டில் டைனிங் டேபிள்லையோ இல்லை நம்ம ஷோகேஸ்லேயோ வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதேமாரியே வேறு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான கிராஃப்டோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா பை பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராஃப்டில் ஆர்வமாக இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.